வாங்க. ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க? உடம்பு சரியில்லையா?
உடம்புக்கு என்ன கேடு, அதனால தான் இருக்கு. மனசு தான் சரியில்லை.
மனசு சரியில்லாம போறதுக்கு இப்ப என்ன நடந்து போச்சு?
இப்பன்னு இல்லை, எப்பவுமே எனக்கு மனசு சரியில்லை தான் சரோ. இத்தனை நாளும் அதை சாமர்த்தியமா உங்ககிட்ட மறைச்சிக்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு என்னால் முடியல
ஏன் என்னவோ மாதிரி பேசுறீங்க?
சரோஜா. ஒருத்தருக்கு வீட்டில் பிரச்சனைனா ஆஃபீஸ்க்கு போய் மறக்கலாம், ஆஃபீஸில் பிரச்சனைனா வீட்டுக்கு வந்து மறக்கலாம். ஆனால் ரெண்டு இடத்துலையும் பிரச்சனைனா ஒரு மனுஷன் என்ன தான் செய்ய முடியும்?
உங்களுக்கு ஆபீஸ்ல என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியாது. ஆனா உங்களுக்கு வீட்ல என்ன பிரச்சனை? உங்ககிட்ட அது வேணும் இது வேணும்னு கேட்டு தொல்லை கொடுத்துருக்கேனா? இல்ல கேட்டது கிடைக்கலையேன்னு அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணிருக்கேனா? அதெல்லாம் விடுங்க. ஒரு பொண்ணு தான் வாழ்க்கையில புனிதமா நினைக்கிறது தாலிய. அந்த பாக்கியத்தை எனக்கு கொடுங்கன்னு கூட நான் உங்ககிட்ட கேட்கவே இல்லையே.
சரோஜா, நீ அதை கேட்காம இருக்கலாம். ஆனால் அது என் மனசுல சதா சர்வகாலமும் உறுத்திக்கிட்டே இருக்கிறது உனக்கு தெரியுமா? ஊர் அறிய உலகம் அறிய உனக்கு தாலி கட்ட முடியலன்ற வேதனை எனக்கு மட்டும் இல்லையேன்னு என்ன பண்றது? சூழ்நிலை அது கிடந்துடலையே.
அதுதான் உங்க கவலைன்னா அதை பத்தி நீங்க நினைக்கவே வேண்டாம்.
அது மட்டும் எனக்கு பிரச்சனை. என்னை சுத்தி இருக்கவங்கல்ல யார் எனக்கு நல்லது பண்றா, யார் எனக்கு கெட்டது பண்றான்னு என்னால் புரிஞ்சிக்கவே முடியல. இதெல்லாம் கூட என்னால் தாங்கிக்க முடியும். ஆனா நான் பெத்த பொண்ணு மோகன, அவளுக்கு ஏன் என் மேல இப்படி ஒரு கோபம்? அவளுக்கு எந்த குறையும் வைக்கலையே, அப்படியே என்னை புரிஞ்சிக்க மாட்டேன்றா?
அவ பேச்ச பெருசா எடுத்துக்காதீங்க. அவ சின்ன பொண்ணு, விவரம் தெரியாம ஏதோ பேசிட்டு இருக்கா.
யாரு மோகனாவை விவரம் தெரியாதவ? அவ படிச்சிருக்கா, நல்ல வேலையில இருக்கா, கை நிறைய சம்பாதிக்கிறா. அவ விவரம் தெரியாம பேசல, விவரம் தெரிஞ்சேதான் பேசுறா.
கரெக்ட். இது வரைக்கும் நீங்க சொன்னதுல இந்த ஒரு விஷயம் தான் உண்மை. நான் விவரம் தெரிஞ்சுதான் பேசுறேன். உங்களை பத்தின விவரம் பூரா எனக்கு தெரியும்.
மோகனா,
நீ சும்மா இருமா. உன்னை போல அப்பாவிங்கள தான் இந்த ஆளால ஏமாத்த முடியும், என்ன ஏமாத்த முடியாது.
மோகனா, ஆத்திரத்துல படபடன வார்த்தையில கொட்டாத.
ஆத்திரந்தா எதனாலன்னு தெரியுமா? உன் வண்டவாளெல்லாம் தெரிஞ்சிருந்தும் உன் முகமுடி கிழிச்சி உன்னை இந்த உலகத்துக்கு முன்னாடி நிறுத்த முடியலங்கிற ஆத்திரம்தான். எல்லாரோட வாழ்க்கைக்குமே ஒரு முடிவு இருக்கும்போது உன் வேஷம் களையறதுக்கும் ஒரு முடிவு இல்லாமல போயிடும். அந்த நாள் என்னைக்கு வரும்னு நான் காத்துக்கிட்டு இருக்கேன்.
மோகனா,
அம்மா மாதிரி உன்கிட்ட வாழ்க்கைய பறி கொடுத்தவங்க லிஸ்ட்ல இன்னும் எத்தனை பேர் இருக்காங்க?
என்னடி இது? சி, வாய மூடு. பெத்த அப்பாவை பார்த்து, அதுவும் அம்மாக்கு முன்னாடி இப்படி ஒரு வார்த்தை கேட்கறதுக்கு உனக்கு வெக்கமா இல்ல?
அம்மா,
ஒரே பொண்ணாச்சேன்னு உன்னை செல்லம் கொடுத்து வளர்த்தது ரொம்ப தப்பா போச்சுடி. அப்பவே உன்னை கண்டிச்சிருந்தா இப்ப நீ இப்படி எல்லாம் பேசியிருக்க மாட்டேடி.
அம்மா, இவர் உனக்கு எவ்வளவு துரோகம் செஞ்சிருக்காரு தெரியுமா?
ஏன் இன்னும் தாலி கட்டலேன்னு கேட்க போற? அதானே? அத கேட்க வேண்டியவன் நான். உரிமை இருக்கிற நானே அதை கேட்காத போது உனக்கு என்ன வந்தது அதை பத்தி?
அம்மா, நான் என்ன சொல்ல வரேன்னு புரிஞ்சுக்கோ.
இதோ பார் மோகனா, என்ன கொலகாரி ஆக்கணும்னு நினைச்சா மேற்கொண்டு பேசு, இல்ல வாயை மூடிட்டு உள்ள போ.
சரோஜா, என்ன இது? பெத்த பொண்ணை போய் இப்படி?
சும்மா இருங்க. நம்ம விரல் தானேன்னு நம்ம கண்ணை குத்திக்க முடியுமா? இதெல்லாம் இவளா பேசலீங்க, எல்லாம் அந்த கோதை சொல்லி கொடுத்துதான் இவ இப்படி பேசுறா.
கோதையா? யார் அது?
யாரோ இவளோட வேலை பாக்குறவளாம். எப்ப பாரு அந்த கோதை புராணம் தாங்க. அவ தூபம் போட்டிருப்பா, இவ இங்க வந்து நல்லா ஆடுறா.
அந்த கோதை யாரா இருக்கும்? விசாரிச்சு பாக்குறேன். அடியே கோதை, ஆபீஸ்ல தான் என்ன டார்ச்சர் பண்றேன்னா இப்ப என் குடும்பத்துக்குள்ளேயே பூந்து குட்டி கலகம் பண்ணலான்னு பாக்குறியா? உன்னை விட மாட்டேன்டி. வட்டி மொத்தமா சேர்த்து கணக்க தீக்கிறடி.
என்னங்க என்னங்க?
நீ ஒண்ணு கவலைப்படாத, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
சரி கொஞ்சம் இருங்க, நான் உங்களுக்கு காஃபி போட்டு கொண்டு வரேன்.
அம்மா குடும்பம் நான் பெருக்கிறேன்.
இருக்கட்டும் லட்சுமி, நானே பெருக்கிக்கிறேன். நீ ஸ்கூல்ல வேலை பார்த்துட்டு ஆத்துலயே வந்து கஷ்டப்படணுமா என்ன?
அதெல்லாம் ஒரு கஷ்டமும் இல்ல, குடு.
பரவாயில்ல, இருக்கட்டும்.
விடுமா.
கோதை வா. எப்படி இருக்க கோதை? நன்னா இருக்கியா?
நன்னா இருக்கா?
நீ அத்தனே கூப்பிடலாம்.
அப்படியா?
ஆ,
கோமள மாமியோ சாராவோ ஆத்துல இல்லையோ?
அக்கா பக்கத்துல இருக்க பெருமாள் கோயிலுக்கு போயிருக்கா. சாரா இன்னும் ஆபீஸ்ல இருந்து வரல. நீ ஆபீஸ்ல இருந்து தான் நேரா ஆத்துக்கு வர.
ஆமா.
சாராக்கு இன்னும் வேலை முடியலையா? இன்னும் கிளம்பலையா?
இல்ல, அவளுக்கு வேலை முடிஞ்சிடுத்து. அவ அங்கேருந்து அவ ஃப்ரெண்டோட ஆத்துக்கு போய் அவ ட்ரெஸ்ஸ.
ஓ, என்ன என்ன சொல்ல வந்து அப்படி நிறுத்திட்ட?
இல்ல ஒண்ணும் இல்ல, நான் டூ வீலர்ல வந்தனோ இல்லையோ, அதான் சீக்கிரம் வந்துட்டேன்.
ஓ
அவ ஃப்ரெண்டோட கிளம்புனா பஸ்ல வரணும், லேட் ஆயிருக்கும், வந்துருப்பா.
சரி, நீ வா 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 கோதை.
வா கோதை.
என்ன லக்ஷ்மி, வேலையெல்லாம் எப்படி இருக்கு?
ம், பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்கா?
கோதை,
என்னத்த?
உன் கல்யாண விஷயமா ராகவனும் ரங்கநாயகியும் என்ன முடிவு பண்ணிருக்கா? மைதிலி கிட்ட போய் பேசினாளா?
அத்த, அத பத்தி அப்புறமா பேசலாமே.
என்ன கோதை, ஏன் ஒரு மாதிரி பேசுற? ராகவன் சாரா ஏன் ஒரு மாதிரியா இருக்க?
ஒண்ணு இல்லம்மா.
ஏண்டி சாரா, ஒரு பொம்மநாட்டி நடந்து வரா மாதிரியா நடந்து வர? ஜிங்கு ஜிங்கு ஜிங்குன்னு ஒரு ஆம்பளை நடந்து வரா மாதிரி நடந்து வர. நீ மிதிக்கிற மிதியில பூமாதேவி தலை வெடிச்சுட்டு விழுந்துருவா போல் இருக்கு. என்னடி இப்படி நடக்கிற? நான் பார்த்துட்டே தான் வரேன்.
அத்த, ரொம்ப ஓவரா பேசாதீங்க. இது என்ன உப்பிலியப்பன் கோயில் அக்ரஹாரம் நினைச்சீங்களா? தலைய அப்படியே குனிஞ்சு நடக்கிறதுக்கு. இது சென்னை சிட்டி.
பாத்தியா விஜயா, இவ எப்படி வாய் கிழிய பேசுறான்னு? கொஞ்சம் பெரியவான்னு மரியாதை இருக்கா?
மரியாதைங்கிறது கேட்டு வாங்குறது இல்ல, நாங்களா கொடுக்கணும்.
சாரா, என்னது இது, பதிலுக்கு பதில் வாய் பேசிண்டு?
சாரா, நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காத. அத்தை சொல்ற விஷயங்கள்ல உனக்கு உடன்பாடு இல்லைன்னா அப்பா அவளுக்கு புரியுற மாதிரி எடுத்து சொல்லு. அதை விட்டுட்டு இப்படி எடுத்தெறிஞ்சு பேசுறது ரொம்ப தப்பு சாரா.
கோத, உன்னோட பக்குவம் சுட்டு போட்டாலும் இவளுக்கு வராது. சொல்றதே வேஸ்ட்.
ஹலோ
யாரு, சாராவா?
அப்பா, எப்படி இருக்கீங்கப்பா?
நான் நல்லா இருக்கேம்மா. ஆமா, அங்க அம்மா, அத்தை, லட்சுமி இவெல்லாம் எப்படி இருக்கா?
எல்லாரும் நன்னா இருக்கோம்ப்பா.
ஆமா, நான் இங்க ஒண்டி கட்டியா கஷ்டப்பட்டு இருக்கேன். அம்மா லட்சுமி இவெல்லாம் வரேன்னா வரவே இல்லையே, என்னாச்சு? நான் எத்தனை நாள் தான் கஷ்டப்பட்டு இருக்க முடியும்?
அப்பா அது வந்து
இது அம்மா இருக்காள பக்கத்தில், போனை கூட அம்மாட்ட.
சரிப்பா. அம்மா அப்பா பேசணுமா?
அச்சோ,
சீக்கிரம்.
என்ன எப்படிண்ணா இருக்கே?
நான் நன்னா இருக்கேம்மா. நீ லட்சுமியும் இங்கே வரேன்னு சொன்னேன் இல்லையா, எப்போ வரப்போறேன்? நான் உங்களுக்காக காத்துட்டு இருக்கேன். ஒண்டி கட்டியா என்னால் சமாளிக்க முடியல.
அது அது வந்துண்ணா,
சொல்லு, என்ன வந்து?
என்ன மன்னிச்சிடுங்கண்ணா. நானும் லக்ஷ்மி ஊருக்கு புறப்படணும் தான் நினைச்சிட்டு இருந்தோம். அதுக்குள்ள
அதுக்குள்ள என்ன ஆச்சு சொல்லு.
லக்ஷ்மிக்கு இங்க
லட்சுமிக்கு என்னம்மா சொல்லு, லட்சுமிக்கு என்ன ஆச்சு?
நீங்க பயப்படுற மாதிரி ஒண்ணும் இல்லைண்ணா. லக்ஷ்மிக்கு இங்க பாட்டு டீச்சர் வேலை கிடைச்சிருக்கு. மாசம் 10,000 ரூபாய் சம்பளம் சொல்லியிருக்காண்ணா.
வேலை கிடைச்சிருக்கா? இப்ப எதுக்கு வேலைக்கு அனுப்புறவள? நான் வரேன்னு பார்த்துட்டு இருக்கேன், மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கேன் கல்யாணத்துக்கு. இப்ப யார் வேலைக்கு அனுப்புச்சுன்னா? வேலையெல்லாம் ஒன்று பார்க்க வேண்டாம். நீ அவளை அழைச்சின்னு ஆத்துக்கு வந்துடுங்க, கும்பகோணத்துக்கு புறப்பட்டு வா.
எனக்கு ஒன்றும் தெரியாதுண்ணா. நீங்க கோச்சு பேல் தான் இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லிடலான்னு அவகிட்ட சொன்னேன்.
மாமி குடுங்கோ, நான் பேசுறேன்.
ஒரு நிமிஷம் இருங்கண்ணா.
மாமா, நான் கோதை பேசுறேன்.
இருமா, இது முடிய போது இன்னும் ஒரு ரூபா காயின் போட்டுக்கிறேன், கொஞ்சம் இரு. ஆ ஆ சொல்லுமா, எப்படி இருக்க?
நான் நன்னா இருக்கேன் மாமா, நீங்க எப்படி இருக்கேள்?
நான் நன்னா இருக்கேம்மா. ஆனா இந்த லட்சுமி பண்ண வேலையை பார்த்தியா? 2 நாள் தங்கிட்டு வரேன்னு போனா இப்போ என்னடான்னா வேலை கிடைச்சிருக்கு, 10,000 ரூபா சம்பளம் அப்படி இப்படிங்கிறாள. இது எனக்கு கொஞ்சம் கூட நல்லா இல்லை.
மாமா, நீங்க பெரியவா, உங்களுக்கு நான் சொல்லி தெரிய வேண்டியது ஒன்றும் இல்ல. லக்ஷ்மி இப்ப வேலைக்கு போறதே உங்க பாரத்தை குறைக்கிறதுக்கு தானே மாமா.
இந்த பாருமா, ஒரு அப்ப தம் பொண்ணு நெஞ்சில் சுமக்கிறான்னா அது பாரம் இல்லை, பாசம்.
புரியறது மாமா. நீங்க லக்ஷ்மிக்கு ஒரு நல்ல வரனா பார்த்து அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறேள். ஆனா அந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கிறதுக்கு லக்ஷ்மி உங்களுக்கு உதவியா இருக்கணும்னு நினைக்கிறா மாமா. அதுவும் இல்லாம லக்ஷ்மிக்கு பிடிச்ச பாட்டு டீச்சர் வேலை, கரும்பு தின்ன கூலி கொடுக்கற மாதிரி மாசம் 10,000 சம்பளமும் கொடுக்கறா. அந்த பணம் வந்தா லக்ஷ்மி கல்யாணத்துக்கும் அது உபயோகமா இருக்கும் இல்லையா?
நீ சொல்றதெல்லாம் சரிதான் கோதை. லட்சுமி இங்கே இல்லாம என்னால் இருப்பு கொள்ளலையே, அதான் கொஞ்சம் யோசிக்கிறேன்.
என்ன மாமா, கும்பகோணத்துக்கும் சென்னைக்கும் எவ்வளவு தூரம்? நைட்டு இங்க ஏறினா பொழுது விடியறச்ச உங்க ஆத்து வாசல்ல நிக்க போறா. உங்களுக்கு லக்ஷ்மியை பார்க்கணும்னு தோணுச்சுன்னா ஒரு ஃபோன் பண்ணுங்கோ. லக்ஷ்மி உங்களை வந்து பார்த்துட்டு கூட ஒரு 2 நாள் இருந்து தங்கிட்டு திரும்ப வந்துட போறா.
என்ன மாமா ரொம்ப யோசிக்கிறேள்?
சரி, நீ அங்க இருக்கிற தைரியத்துல நான் ஒத்துக்கிறேன். நீ தான் அங்க கூட இருந்து அவளை பார்த்துக்கணும்.
நிச்சயமா மாமா, இதை நீங்க சொல்ல வேணாம், நான் பாத்துக்கிறேன். நீங்க கவலையே படாதீங்க.
ஒரு நிமிஷம், லட்சுமிகிட்ட போன கொடு.
ஆ, லக்ஷ்மி தான்.
பேசு.
அப்பா எப்படிப்பா இருக்கேள்?
நான் நன்னா இருக்கேம்மா. ஆமா லட்சுமி, உனக்கு இந்த வேலை நீ இஷ்டப்பட்டு தானே போற, கஷ்டப்பட்டு போலையே?
இல்லப்பா, எனக்கு வேலைக்கு போறதுல எந்த கஷ்டமும் இல்லை. ஆனா உங்களை பிரிஞ்சு இருக்கிறத நினைக்கும் போதுதான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
கஷ்டம்தாம்மா, என்ன பண்றது, நீக்கும் கஷ்டமா தான் இருக்கு. சமாளிச்சுப்பான். கோதை சொன்ன மாதிரி சென்னைக்கும் உப்பிலியப்பன் கோயிலுக்கும் எவ்வளவு தூரம்? ராத்திரி பஸ் ஏறினா காலம்பரம் வந்துடலாமே.
ஆமாப்பா, நீங்களும் ஒரு தடவை சென்னை வந்துட்டு போங்கோ.
ஆ வரேன் வரேன்.
சரிப்பா.
கொண்டா கொண்டா, நான் பேசுறேன். தேசிகா,
ஆ அக்கா.
உடம்ப பாத்துக்கோ, நாங்கெல்லாம் இல்லையேன்னு நீ பாட்டுக்கு சாப்பிடாம கொள்ளாம விசிராந்தியா இருந்துடாத என்ன?
அதெல்லாம் இல்லைம்மா, நான் என் உடம்ப பார்த்துக்கிறேன். அக்கா, நம்ம கோதைக்கு என்ன பொறுப்பு பார்த்தியா? சின்ன வயசுல என்ன பக்குவம் பாரு. அவளை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு அக்கா.
ஆமா தேசிகா, எனக்கும் தான் ரொம்ப பெருமையா இருக்கு.
சரி, நான் வச்சிடுறேன், எல்லாத்தையும் கேட்டேன்னு சொல்லிடு.
ஆட்டம்பா. கோதை, ரொம்ப நன்னா பேசிட்டடி. லட்சுமி வேலைக்கு போறத பத்தி தேசிக ஒத்துப்பானோ மாட்டானோன்னு நானே உள்ளூர பயந்துட்டு இருந்தேன். ரொம்ப நன்னா சமாளிச்சு விட்டடி.
ஆமா கோதை, அத்திம்பேரை நன்னா சமாளிச்சுட்ட. உன்னை பெத்தவா ரொம்ப கொடுத்து வச்சுவா.
விஜயா சொன்னதுதான் ஞாபகம் வருது. உங்க அப்பா அம்மாவை பாக்குறதுக்கு என்ன உங்க ஆத்துக்கு அழிச்சுட்டு போறேன்னு சொல்லியிருந்தியோனோ, மறந்துட்டியா?
இல்ல, நான் மறக்கல. நான் நிச்சயமா எங்க அம்மா அப்பாவை உங்களை பார்க்க இங்க அழைச்சிட்டு வரேன்.
ஏன் நான் உங்க ஆத்துக்கு வரப்படாதா?
இல்ல இல்ல, அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. நீங்க தான் பெரியவா. எங்க அம்மா வந்து முதல்ல உங்களை பாக்குறது தான் முறை. அதான்.
<laughs> பரவாயில்லடி, எல்லா சம்பிரதாயம் மரியாதை எல்லாம் தெரிஞ்சு வச்சிட்டு இருக்கடி, சந்தோஷமா இருக்கு.
அம்மா, வாங்கடா வாங்க. அந்த பைய தியாகு விடுதலையாகி வந்து எவ்வளவு நாள் ஆக போகுது? அவன் தான் குழந்தைய எங்க விட்டுட்டு போனா என்னன்னு தேடி கண்டுபிடிச்சிங்களாடா? என்னடா முழிக்கிறீங்க? வாயை திறந்து சொல்லுங்கடா.
அம்மா, அது வந்து குழந்தை எங்க விட்டான்னு அந்த தியாக பயலுக்கே தெரியல போல இருக்குமா. ஏதோ குழப்பமாவே அலைஞ்சிட்டு இருக்காம்மா. குழந்தைய பத்தி எந்த தகவலும் தெரிஞ்சுக்க முடியலம்மா.
டேய், முடியாது தெரியாதுங்கிற வார்த்தைய என் வாழ்க்கையில நான் கேட்க கூடாதுடா. அவனும் அவன் பெத்த குழந்தையும் எனக்கு வேணும், உயிரோட வேணும். என் தம்பி செத்து விழுந்த இந்த வீட்டு வாசல்ல அவனையும் அவன் பொண்ணு உயிரையும் நான் குடிக்கணும்டா. அவங்க ரத்தத்தால எழவு வீடா இருக்கிற இந்த வீட்டை நான் கழுவணும்டா, சுத்தம் பண்ணணும்டா. கண்ணை மூடுனா இந்த போட்டோவில இருந்து இறங்கி வந்து என் தம்பி காலை புடிச்சு கதறான்டா. என்னை ஏமாத்திட்டியே அக்கான்னு அவ கேக்குற கேள்விக்கு என்னால பதில் சொல்ல முடியலடா. எல்லாம் இந்த ஓடுகாரியால வந்தது. முதல் தடவையா என் தம்பி எச்சரிக்கை பண்ணப்பவே அவ கைய கால உடைச்சு வீட்டுல முடக்கி போட்டிருந்தானா என் தம்பியும் உயிரை விட்டுருக்க மாட்டான், இந்த ஓடுகாரியும் உயிரை விட்டுருக்க மாட்டா. சனி போன தனியா போகாதுங்கிற மாதிரி இவ துணைக்கு என் தம்பிய கொண்டு போயிட்டாளடா. டேய், நீங்க என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது. நான் ரெண்டு உயிருக்கு கணக்க நேர் பண்ணி ஆகணும். அதுக்கு ரெண்டு உயிரை எடுத்தாகணும். அந்த தியாகு பைய பொண்ண பத்திரமா எங்கேயோ வளர விட்டுட்டு நம்மள ஏமாத்திக்கிட்டு இருக்காண்டா. தகவல் கிடைக்குமா தகவல் கிடைக்குமான்னு அவன் பின்னாடியே போய்கிட்டு இருக்காம முதல்ல அவனை இங்க கொண்டு வாங்கடா. அவன்கிட்ட நானே அவன் பொண்ண பத்திர உண்மையை வர வழிச்சுக்கிறேன்.
சரிம்மா, அவனை பிடிச்சு கொண்டு வந்து உங்க முன்னாடி நிறுத்துறோம். நாங்க வர்றோம்மா.
டேய் நில்லுங்கடா. போயிட்டு அவனை காணோம் கிணன்னு திரும்பி வந்தீங்க, நீங்க உயிரோட இருக்க மாட்டீங்க.
சரிம்மா, வரமா.
சரிம்மா, வரோம்மா.
டேய் தம்பி, கூடிய சீக்கிரம் உன் ஆத்மா சாந்தி அடைய போகுதுடா. ஆமாண்டா, சாந்தி அடைய போகுது.
பனி துளியா நீ சமுதிரமா, கலையா காவிரி கலை நிதியா. பூம்பாவை ராதை கொஞ்சம், பெண் பாவை சீதை கொஞ்சம், ஒன்றாகி நீர் வந்த திருப்பாவை நீயே.
சூடிக் கொடுத்த சுடர்க்கொடியே சுந்தர நந்தவனக்கிளியே.
உன் தோள் தாங்கிடும் பூமாலைகள் வாய் பேசுதே. காற்றில் மிதக்கும் பைந்தமிழே, கண்ணனின் புல்லாங்குழல் இசையே, திருவாய் பேசிடும் தேன் வாசகம் கை வீசுதே.
திருப்பாவை.